வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
பிரித்தானியாவில் தனி பெரும்பான்மையுடன் லேபர் கட்சி வெற்றி. பாகிஸ்தானில் 6 நாட்களுக்கு சமூக வலைத்தளங்களுக்கு தடை. ஹிஸ்புல்லாவிற்கு ஆதரவாக தலிபான் படை. காசா மக்களுக்கு பாகிஸ்தான் கல்வி உதவி. ஐரோப்பாவை நோக்கிச் சென்ற 89 பேர் கடலில் மூழ்கி உயிரிழப்பு. ஈரான் அதிபர் தேர்தலில் இரண்டாம் சுற்று வாக்குப்பதிவு முடிவுகள் இன்று வெளியாக உள்ளது. வரும் 12ஆம் திகதி நம்பிக்கை வாக்கெடுப்பு கோருகிறார் நேபாள பிரதமர்.
இனி விரிவான செய்திகள்.
பிரித்தானியாவின் 14 வருட கன்சர்வேட்டிவ் ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுள்ளது. லேபர் கட்சியின் தலைவரான கெய்ர் ஸ்டார்மர் பிரித்தானியாவின் அடுத்த பிரதமராகிறார். வெளியான தகவல்களின்படி லேபர் கட்சி 333 இருக்கைகளை கைப்பற்றியுள்ளது. பிரித்தானிய நாடாளுமன்றத்தில் தனிப்பெரும்பான்மை பெற 326 இருக்கைகள் தேவையான நிலையில் லேபர் கட்சி அதற்கும் அதிகமான இருக்கைகளை பெற்று தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் வரும் 13ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை யூடியூப், வாட்ஸ்அப் உள்ளிட்ட சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் வரும் 17ஆம் தேதி முஹர்ரம் ஆஷுரா கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி அங்குள்ள பஞ்சாப் மாகாணத்தில் வரும் 13ஆம் தேதி முதல் 18ஆம் தேதி வரை சமூக ஊடகங்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. பஞ்சாப் மாகாண முதல்வர் மரியம் நவாஸ் தலைமையிலான அரசு இதனை அறிவித்துள்ளது. இது தொடர்பான பரிந்துரையை அந்நாட்டின் மத்தியில் உள்ள ஷெபாஸ் ஷெரீப் தலைமையிலான அரசிடம் முன்வைக்கப்பட்டுள்ளது. வன்முறையை தடுக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன் வாயிலாக வெறுப்பு பேச்சு மற்றும் தவறான கருத்து தகவல் பகிரப்படுவது தடுக்கப்படும் என பஞ்சாப் மாகாண அரசு தெரிவித்துள்ளது. பாகிஸ்தான் பொதுத் தேர்தலின் போது தேர்தல் முடிவுகளை சீர்குலைக்க முயன்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் பிரபல சமூக வலைதளமான எக்ஸ் பக்கத்துக்கு அந்நாட்டு அரசு கடந்த பிப்ரவரி முதல் தடை விதித்துள்ளது.
ஆப்கானிஸ்தானில் இருந்து பதேமியான் இராணுவ பிரிவை சேர்ந்த 1000க்கும் மேற்பட்ட தலிபான்கள் சிரியாவில் முகாமிட்டுள்ளனர். கடந்த சில நாட்களுக்கு முன் லெபனானின் கிஸ்புல்லா படை மீது இஸ்ரேல் முழு அளவிலான போரை துவங்கினால் தலிபான்கள் கிஸ்புல்லாவுக்கு ஆதரவாக போரிடுவோம் என அவ்வமைப்பு அறிவித்திருந்தது. போரின் தீவிரம் அதிகரித்துள்ள சூழலில் தலிபான் படை சிரியாவில் முகாமிட்டுள்ளது. தலிபான்களிடம் 20 லட்சம் ரிசர்வ் படையினர் உள்ளனர். காசாவில் இருந்து வரும் பாலஸ்தீன மருத்துவ மாணவர்களுக்கு கல்வியை தொடர பாகிஸ்தான் உதவித்தொகை வழங்குவதாக அறிவித்துள்ளது. பாகிஸ்தான் மருத்துவ மற்றும் பல்மருத்துவ கவுன்சிலின் வெளியுறவு பிரிவின் உத்தரவின்படி இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என வெளியுறவுத்துறை அமைச்சு செய்தி தொடர்பாளர் தெரிவித்துள்ளார். இதன் மூலம் 100 மாணவர்களுக்கு உதவி அளிக்கப்பட உள்ளது. எனினும் எத்தனை மாணவர்கள் பாகிஸ்தானில் வர உள்ளனர் என தெரிவிக்கப்படவில்லை. மொரிட்டானியா கடற்கரை அருகே புலம்பெயர்ந்தோர் பயணித்த படகு கவிழ்ந்து 89 பேர் பரிதாபமாக பலியாகினர். அவர்களின் உடல்களை அந்நாட்டு கடலோர காவல் படையினர் மீட்டுள்ளனர். 6 நாட்களுக்கு முன்பு செனகல் காம்பியா எல்லையிலிருந்து ஐரோப்பாவை நோக்கி மீன்பிடிக்க படகில் கிட்டத்தட்ட 120 பேர் புலம்பெயர்ந்த நிலையில் மெரிட்டோனியா கடற்கரையிலிருந்து 4 கிலோமீட்டர் தூரத்தில் அப்படகு கவிழ்ந்துள்ளது. 5 வயது சிறுமி உட்பட 9 பேரை கடலோர காவல் படையினர் மீட்டுள்ளனர். ஈரான் அதிபரை தேர்ந்தெடுக்க கடந்த இரண்டாம் சுற்று வாக்குப்பதிவில் ஏராளமானோர் ஆர்வத்துடன் வாக்களித்தனர். ஈரான் அதிபராக பதவி வகித்து வந்த இப்ராஹிம் ரைசி கடந்த ஜூன் மாதம் 19ஆம் தேதி நடந்த ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்துள்ளார். இதனையடுத்து புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் கடந்த 28ஆம் தேதி நடைபெற்று முடிந்தது. இதில் முன்னாள் நிதியமைச்சர் மசூத் பெசக்சியான் 42.5% வாக்குகளும் சையது ஜலீலி 38.6% வாக்குகளும் பெற்றுள்ளனர். ஈரான் சட்டப்படி தேர்தலில் வெற்றி பெற 50% வாக்குகளுக்கு மேல் பெற வேண்டும். நடந்து முடிந்த தேர்தலில் யாரும் 50% வாக்குகளை பெறவில்லை. இதனையடுத்து ஈரான் சட்டப்படி முதல் 2 இடங்களை பிடித்த வேட்பாளர்களுக்கு இடையே இரண்டாம் சுற்று தேர்தல் நடத்தப்படும். அதன்படி நேற்று நடந்த இரண்டாம் சுற்று வாக்குப்பதிவில் ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் வாக்களித்தனர். வாக்குகள் எண்ணும் பணி முடிவுற்று இன்று மதியம் முடிவுகள் வெளியாக உள்ளது. நேபாள பிரதமர் பிரசந்தா வரும் 12ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு கோர முடிவு செய்துள்ளார். நேபாள அரசியலில் ஏற்பட்டுள்ள திடீர் மாற்றத்தால் ஆளும் நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி அதிகாரத்தை இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய பிரதமர் பிரசந்தா பதவியை ராஜினாமா செய்யப்போவதில்லை என்று நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பை எதிர்கொள்ளப் போவதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் பிரதமர் பிரசந்தா வரும் 12ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் நம்பிக்கை வாக்கெடுப்பு கூற உள்ளார்.
இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் செயலகத்துக்கு பிரதமர் கடிதம் எழுதியுள்ளார். 1.5 ஆண்டுகளாக பிரதமராக இருந்து வரும் பிரசந்தா இதுவரை 4 முறை நம்பிக்கை வாக்கெடுப்பு கோரியுள்ளார்.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.